செங்கல்பட்டுல சிறுவர் சீர்திருத்த பள்ளியில ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதி அங்க பெரிய பிரளயமே ஏற்பட்டிருக்கு.
செங்கல்பட்டு அடுத்த ஆத்தூர் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சிறுவர்கள் மோதிக்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இங்குள்ள சிறுவர்களின் அறையில் இருந்து அதிகாரிகள் கஞ்சா கைப்பற்றியதாகவும் அதனை திரும்ப கேட்டு சிறுவர்கள் இருவர் அதிகாரிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டிருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஆர்ப்பாட்டத்திற்கு ஒத்துழைக்க மறுத்த தஞ்சாவூரைச் சேர்ந்த சிறுவனை இருவரும் தாக்கியதில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. போலீசார் சிறுவனை மீட்டு சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.